ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச வரைக்கும் வந்து போராடியுமே கூட பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து சேப்பாக்கம் கிரவுண்டில் வந்து தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆன சிஎஸ்கேல ருதுராஜ் கெய்க்வாட் வந்து அரை சதம் அடித்து நல்லா ஆடி இருந்தாலுமே கூட நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன்கள் மட்டும்தான் சேர்த்திருப்பாங்க. இந்த கேமில் வந்து நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ருதுராஜ் கெய்க்வாட் வந்து ஆரஞ்சு கேப் வந்து வாங்கியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து சிவம் தூபேவுக்கு வந்து ஒரு ஓவர் கொடுத்துருப்பாங்க. அவர் வந்து பேர்ஸ்டோ விக்கெட்டையும் வந்து எடுத்திருப்பார். இப்போ ரீசெண்டாக தான் வந்து சிவம் தூபேவுக்கு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை ஸ்குவாடில் இடம் கிடைச்சிருக்கு. அவரை வந்து ஒரு ஆல்ரவுண்டராக வந்து பயன்படுத்தலாம், நாங்களே பயன்படுத்துவோம்னு ருத்ராஜ் வந்து சொல்லியிருந்தார். இப்போ அதற்கேற்றபடி இந்த கேமில் பஞ்சாபுக்கு அகேன்ஸ்டாக ஒரு ஓவர் கொடுத்துருப்பாங்க. தூபேவும் பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட்டும் வந்து எடுத்திருக்காரு. அப்போ வந்து பேட்டிங்கில் வந்து ருத்ராஜ் நல்லா பண்ணியிருப்பார், தூபேவுக்கு ஓவர் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த கேமில் வந்து நூற்றி அறுபத்தி ரெண்டுங்கிறது பத்தலை, இன்னும் ஒரு ஐம்பது டு அறுபது ரன்கள் அதிகமாக அடிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து ருத்ராஜ் வந்து சொன்னார். அப்படிப்பட்ட சூழலில் பஞ்சாப் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதிமூணு பந்து மீதம் இருக்கிறப்பவே ஜெயிச்சிட்டாங்க. இந்த கேமில் தோற்றுருந்தாலுமே கூட சிஎஸ்கே தொடர்ந்து நாலாவது இடத்துல தான் வந்திருக்காங்க. இன்னும் அந்த பிளே ஆஃப் அந்த டாப் ஃபோருக்குள்ளே தான் வந்து இருக்காங்க. இருந்தாலும் வந்து ருதுராஜ் கெய்க்வாட் வந்து ரொம்பவே வந்து வெக்ஸ் ஆயிருப்பார். இனிமேல் வந்து பிளே ஆஃப் போகிறது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்செட் ஆயிருப்பார். ரொம்ப எமோஷ்னலாக வந்து ருதுராஜ் வந்து ஆயிருப்பார். ஏன்னா வந்து அவர் வந்து தோனிக்கு அநேகமாக இது கடைசி சீசனாக இருக்கலாம். முதன் முறையாக வந்து கேப்டன்சி பொறுப்பு எடுத்திருக்காரு. அப்போ வந்து பிளே ஆஃபுக்கு போகலைன்னா கண்டிப்பாக இவரை தான் எல்லாரும் ப்ளேம் பண்ணுவாங்க. அதனால வந்து ரொம்ப எமோஷ்னலி கண் கலங்குற மாதிரி வந்து ருது வந்து ஃபீல் பண்ணியிருப்பார். அந்த சமயம் தான் உள்ளே போன தோனி பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் நாலு கேம் இருக்குது, நாலில் மூணில் ஜெயிச்சாலே பிளே ஆஃபுக்கு வந்து போயிடலாம். ஸோ வந்து கான்ஃபிடன்ஸை வந்து விட்டுறாத அப்படிங்கிற மாதிரி வந்து thala dhoni பார்த்தீங்க அப்படின்னா ருதுராஜ் கெய்க்வாட்டை வந்து கொஞ்சம் அவர் வந்து மோட்டிவேட் பண்ணுற மாதிரி வந்து பேசியிருப்பார். நன்றி.